சகோதரிகளே, அடுத்த ஏழு நாட்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். இந்த மனிதனுடைய உழைப்பெல்லாம் தனக்காக இல்லை. மூன்றாவது முறை பிரதமராக என்னை அமர்த்துங்கள் என்று கேட்பது தன்னுடைய குடும்பத்திற்காக இல்லை. மூன்றாவது முறை வர வேண்டும் என்பது தன்னுடைய சுய கௌரவத்திற்காக இல்லை. இவர் செய்ய வேண்டிய வேலை இன்னும் பாக்கி இருக்கிறது என்பதை மறந்து விடாது. அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரே ஒரு தகுதி இருக்கக்கூடிய தலைவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் என்பதை மறந்து விடாது. செல்ல தூ செல்ல வேண்டிய தூரம் பாக்கி இருக்கிறது, செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கிறது. அதற்கு ஒரே ஒரு தலைவன் ஏழை மக்களுடைய முன்னேற்றத்திற்காக, விவசாயிகளுடைய நலனுக்காக, பெண்களை மையப்படுத்தி அரசியல் செய்வதற்காக, அரசாட்சி செய்வதற்காக, இளைஞர்களை மேம்படுத்துவதற்காக இந்திய அரசியல் வரலாற்றில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அன்பு சகோதர சகோதரி, அடுத்த ஏழு நாட்கள் கடுமையாக நாம் உழைப்போம். தமிழ்நாட்டில் பட்டி தொட்டியில எங்கிருந்தாலும் கூட அடுத்த ஏழு நாட்கள் உறங்காதீங்க, தூங்காதீங்க, களத்தில் இருங்க. ஏழு நாட்கள் பிரதமருக்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். ஐந்து வருடங்கள் நமக்காக அவர் அர்ப்பணிக்கின்றார். அன்பு சகோதர சகோதரிகளே, அவருக்காக தமிழ்நாட்டில மூலை முடுக்கில் எங்க இருந்தாலும் கூட ஏழு நாட்களை முழுமையாக அர்ப்பணி. வீடு வீடு ஏறி இறங்குங்க, எல்லா மக்களையும் பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஊழலை பேசுங்க, கஞ்சா புழக்கத்தை அதிகரிப்பதை சொல்லுங்க, பெண்கள்கிட்ட சொல்லுங்க, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை சொல்லுங்க, தமிழ்நாடு என்பது லஞ்சக்காடாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை சொல்லுங்க. இதையெல்லாம் அடக்க வேண்டும், திருத்த வேண்டும் என்றால் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்பதை பட்டி தொட்டி எல்லாம் எல்லா வீட்டிலும் ஏறி சொரங்கு. இந்த மனிதனுடைய உழைப்புக்கு நாம் கொடுக்க வேண்டிய வெகுமதி அது. பத்தாண்டு காலமாக இந்த நாட்டிற்காக நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி இந்தியர்களுக்காக வேலை செய்திருக்கக்கூடிய பிரதமருக்கு அடுத்த ஏழு நாட்கள் நீங்கள் வெகுமதி கொடுக்க வேண்டும் என்று அன்போடு மன்றாடி உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். இந்தியாவிலே நானூறு வரும் பொழுது தமிழகத்திலே முப்பத்தி ஒன்பது வர வேண்டும், பாண்டிச்சேரியிலே ஒன்று வர வேண்டும், நாற்பதுக்கு நாற்பது வருங்கய்யா. மக்கள் நம்பிக்கையாக இருக்கின்றார்கள், களம் மாறிவிட்டது. அடுத்த ஏழு நாட்கள் கடுமையாக நீங்கள் உழைத்து இந்த அற்புதமான மனிதனுக்கு மூன்றாவது முறையாக இந்த உலக தலைவனை ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டிய பொறுப்பு நம்முடைய பொறுப்பு. எல்லோரும் எந்து நின்று இந்த மனிதனுக்கு நாங்கள் இருக்கின்றோம், அடுத்த ஏழு நாட்கள் கடுமையாக உழைக்கின்றோம் என்று நீங்கள் எல்லாம் இந்த மனிதனுக்கு ஆரவாரத்தோடு, அன்போடு, பாசத்தோடு, பூரிப்போடு நீங்கள் இந்த மனிதனை கொண்டாடுங்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, பாரத் மாதா கி ஜெய். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.